மலேசியர்களால் பாசமாக பாலா என அழைக்கப்பட்ட நாட்டின் ஐந்தாவது பிரதமர் துன் அப்துல்லா அஹ்மத் படாவி தேசிய பள்ளிவாசலில் உள்ள மாவீரர்கள் கல்லறையில் இன்று மீளா துயில் கொண்டார். முழு அரசு மரியாதையுடன் துன் அப்துல்லா பிற்பகல் இரண்டு இருபத்தெட்டு மணிக்கு நல்லடக்கம் செய்யப்பட்டார். முன்னதாக முதன்மை தொழுகை மாடத்தில் அன்னாரது உடல் தொழுகைக்கு உட்படுத்தப்பட்டது. அதில் நாட்டு தலைவர்கள், நெருங்கிய உறவினர்கள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். காலை பத்து மணி தொடக்கம் பிற்பகல் ஒரு மணி வரை பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தவும் வாய்ப்பளிக்கப்பட்டது. இறுதி மரியாதை செலுத்த வந்திருந்தோரில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம், துணை பிரதமர்களான Datuk Seri Ahmad Zahid Hamidi, Datuk Seri Fadillah Yusof குறிப்பிடத்தக்கவர்கள் ஆவர். இது தவிர நான்கு முன்னாள் பிரதமர்களும் அஞ்சலி செலுத்த வந்திருந்தனர். துன் அப்துல்லாவை துணை பிரதமராக்கி பின்னர் அவரிடம் பிரதமர் பதவியை ஒப்படைத்துவிட்டு ஒதுங்கியவரான துன் டாக்டர் மகாதீர் முகமது அவர்களில் முக்கியமானவர். முறையே எட்டாவது ஒன்பதாவது பிரதமர்களாக இருந்த Tan Sri Muhyiddin Yassin, Datuk Seri Ismail Sabri யாக்கோப்போடு காஜாங் சிறையில் இருக்கும் ஆறாவது பிரதமரான டத்தோஸ்ரீ நஜீப் துன் ரசாக்கும் சிறப்பு அனுமதி பெற்று அஞ்சலி செலுத்த வந்தார். ப லா பிரதமராக இருந்த ஆறாண்டுகளுக்கும் அவருக்கு துணை பிரதமராக இருந்தவர் நஜீப் என்பது குறிப்பிடத்தக்கது. இவ்வேளையில் சிங்கப்பூரின் முன்னாள் பிரதமரும் இந்நாள் மூத்த அமைச்சருமான லீ சியன் லூங்கும் நேரில் வந்து இறுதி மரியாதை செலுத்தினார். அரசியலில் நண்பர் பகைவர் பாகுபாடின்றி அனைவராலும் மதிக்கப்பட்ட பண்பாளரான துன் அப்துல்லா தனது எண்பத்தைந்தாவது வயதில் நேற்றிரவு காலமானார். எச் ஆர் டி காப் எனப்படும் மனிதவள மேம்பாட்டுக் கழகத்தின் தலைமை செயலதிகாரியாக பொறுப்பேற்ற ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு அப்பதவியில் இருந்து விலகியுள்ளார் Shahul Hamid Shaikh Dawood. H R D காப்பின் சமூக ஊடக தளங்களில் பகிரப்பட்ட ஒரு பிரியாவிடை வீடியோவில் ஷாகுல் தனது பதவிக்காலம் குறித்த நினைவலைகளை பகிர்ந்து கொண்டதோடு அனைத்து ஊழியர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டார். உங்களால் தான் நான் இங்கு நிற்கிறேன். என்னை நீங்கள் பெருமைப்படுத்தி உள்ளீர்கள். கூட்டாக நாம் கனவை நனவாக்கியுள்ளோம் என ஊழியர்களுக்கு அவர் புகழாரம் சூட்டினார். ஷாகுலின் தலைமைத்துவத்தின் கீழ்தான் அந்த வேலை மற்றும் திறன் மேம்பாட்டு ஓரிய சேவை மையம் என்றுமில்லா உருமாற்றத்தையும் வளர்ச்சியையும் கண்டது. அக்கழகத்தை நவீனமயமாக்கிய பெருமையும் அவரையே சாரும். மலேசியாவின் மனித மூலதன மேம்பாட்டில் தாக்கத்தை தேசிய மற்றும் இவ்வட்டார அளவில் விரிவுபடுத்துவதற்காக எச் ஆர் டி காப் அதன் வியூக திசையை மறுவடிவமைக்கவும் ஷாகுல் உதவியுள்ளார். ஈராயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் அவர் எச் ஆர் டி கோப்பை நானூற்று முப்பத்து நான்கு புள்ளி இரண்டு மில்லியன் ரிங்கெட் என உயரிய வருவாய் ஈட்ட வழிவகுத்தார். இதன் மூலம் நூற்று இருபத்தேழு மில்லியன் ரிங்கெட்டை வரிக்கு முந்தைய லாபமாக எச் ஆர் டி காப் பதிவு செய்தது.
கழகத்தின் நிர்வாகத்தின் கீழ் உள்ள சொத்துகளும் நான்கு பில்லியன் ரிங்கேட்டாக அதிகரித்தன. இலக்கிடப்பட்ட மற்றும் வியூக முதலீட்டு முயற்சிகளின் விளைவாக ஈராயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் எச் ஆர் டி கோப் ஐந்து புள்ளி மூன்று விழுக்காடு வலுவான முதலீட்டு வருவாயை பெற்றது. இதன் மூலம் வரலாற்றில் இல்லாத அளவுக்கு இரண்டு புள்ளி மூன்று இரண்டு பில்லியன் வரி வசூலை அடைந்து சாதனை படைத்தது. பதவி கடைசி காலத்தில் மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையம் M A C C H R D Corp மீதான விசாரணையை திறந்ததால் சற்று சறுக்கினாலும் இந்த ஐந்து ஆண்டுகளில் பொதுவில் அவர் திறம்பட அக்கழகத்தை வழிநடத்தியுள்ளார். அந்த விசாரணைக்கு கூட தேசிய கணக்கு தணிக்கையாளர் அறிக்கையின் அடிப்படையிலேயே மேற்கொள்ளப்பட்டது. விசாரணைகளுக்கு வழிவிட்டு கடந்த ஆண்டு ஜூலையில் விடுமுறையில் சென்றவர் எச் ஆர் டி கோப் மீதான கரையை எம் ஏ சி சி போக்கியதும் இவ்வாண்டு மீண்டும் பணியை தொடர்ந்தார். இதனிடையே இந்த குறிப்பிடத்தக்க சாதனைகளால் ஷாகுல் எச் ஆர் டி கோப் பணியாளர்களின் நன்மதிப்பை பெற்று திகழ்வது குறிப்பிடத்தக்கது. பதினாறு வயதுக்குட்பட்டவர்களுக்கான தான்ஸ்ரீ எஸ் ஏ விக்னேஸ்வரன் கிண்ண காற்பந்து போட்டியில் ஜொஹோரின் இந்தியா பர்சாத்து குளுவாங் குழு மற்றும் பேராவின் பிளாக் பேந்தர் எஃப்சியும் கூட்டு வெற்றியாளர்களாக அறிவிக்கப்பட்டது. ஜொகூர் பாசிர்குடாங் மாநகர் மன்ற விளையாட்டரங்கில் முதல் முறையாக இரு நாட்கள் நடைபெற்ற இந்த காற்பந்து போட்டியில் மலாக்கா டுரியான் துங்கால் எஃப்சி குழு மூன்றாவது இடத்தையும் சிலாங்கூரின் காப்பார் சிட்டி எஃப்சி அணி நான்காவது இடத்தையும் பிடித்தன. நாடு முழுவதிலும் பதினாறு குழுக்கள் கலந்து கொண்ட இப்போட்டியில் சுமார் நானூறு காற்பந்து விளையாட்டாளர்கள் கலந்து கொண்டனர். இடியுடன் கூடிய கடுமையான மழை பெய்ததால் இறுதியாட்டத்திற்கு தேர்வு பெற்ற இந்தியா பர்சத்து குளுவாங் குழுவும் பிளாக் பேந்தர் எஃப்சியும் விளையாடுவதற்கு போட்டியின் நடுவர்கள் அனுமதிக்கவில்லை. இதனைத் தொடர்ந்து அவ்விரு அணிகளும் கூட்டு வெற்றியாளர்களாக அறிவிக்கப்பட்டது. இந்த முடிவை அந்த இரு அணியின் நிர்வாகிகளும் ஏற்றுக்கொண்டதாக மாய்கா மற்றும் எம்ஐஇடி விளையாட்டு பிரிவின் தலைவர் ஆண்ட்ரியூ டேவிட் தெரிவித்தார். இப்போட்டியில் சிறந்த விளையாட்டாளராக இந்தியா பர்சத்து குளுவாங் குழுவை சேர்ந்த பேத்தன் பனேஷ் மற்றும் சிறந்த கோல் கீப்பராக டுரியான் துங்கால் எஃப்சியின் அபிரன் விஜயகுமார் தேர்வு செய்யப்பட்டனர். கூடுதல் கோல் அடித்த ஆட்டக்காரரான டுரியான் துங்கால் எஃப்சியின் அலிஃப் அம்சி ஹில்மி ஆபீஸ் தேர்வு பெற்றார். எம்ஐஇடி மாய்காவின் தேசிய விளையாட்டு பிரிவு, ஜொகூர் ஆட்சிக்குழு உறுப்பினர் ரவீன்குமார் கிருஷ்ணசாமி தலைமையிலான ஜொகூர் இந்தியர் விளையாட்டு சங்கம் ஆகியவை கூட்டாக ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த போட்டியை மாய்காவின் தேசிய உதவித் தலைவர் டத்தோ எம் அசோஜன் நிறைவு செய்து வைத்தார். தங்களிடையே மறைந்து கிடக்கும் திறமையை வெளிப்படுத்துவதற்கு இளம் காற்பந்து விளையாட்டாளர்களுக்கு வாய்ப்பாக வழங்கிய இந்த காற்பந்து போட்டிக்கு அனைத்து ஆதரவை வழங்கிய மாய்காவின் தேசிய தலைவரும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகத்தின் வேந்தருமான தான்ஸ்ரீ எஸ் ஏ விக்னேஸ்வரன் மற்றும் இப்போட்டி வெற்றிகரமாக நடைபெறுவதற்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்கிய ஊராட்சி மன்றங்கள், மீஃபா, ஜொகூர் இந்திய காற்பந்து சங்கம் ஜீஃபா, தச்ட்ரோனிக் ஃபுட்பால் கிளப், போட்டியில் கலந்து கொண்ட குழுக்களின் நிர்வாகிகள், பெற்றோர்கள் உட்பட அனைத்து தரப்பினருக்கும் மாய்கா விளையாட்டு பிரிவு நன்றியை தெரிவித்துக் கொள்ளும் அதே வேளையில் விக்னேஸ்வரன் கிண்ண காற்பந்து போட்டி இனி ஆண்டுதோறும் நடைபெறும் என்றும் முடிவு செய்யப்பட்டுள்ளது.
உடனடி பொது தேர்தலுக்கு வழிவிட ஏதுவாக சிங்கப்பூர் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டுள்ளது. புதிய அரசை தேர்ந்தெடுக்க மே மூன்றாம் தேதி அந்நாட்டு மக்கள் வாக்களிப்பர் என தேர்தல் ஆணையம் அறிவித்தது. சிங்கப்பூர் பிரதமர் என்ற முறையில் லாரன்ஸ் வோங் சந்திக்கப் போகும் முதல் பொது தேர்தல் இதுவாகும். பிஏபி எனப்படும் சிங்கப்பூரின் ஆளும் கட்சியான மக்கள் செயல் கட்சியின் தலைவர் பதவியை நீண்டகால பிரதமர் லீ சியன் லூங்கிடம் இருந்து கடந்த ஆண்டு மே மாதம் லாரன்ஸ் வோங் பெற்றுக்கொண்டார். முந்தைய தேர்தல்களைப் போலவே இம்முறையும் பிஏபிஏ அதிக தொகுதிகளை வென்று ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ளும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனினும் அதன் வாக்கு வங்கி சற்று சரியலாம் என பரவலாக கூறப்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்தாம் ஆண்டு முதல் ஆட்சி கட்டிலில் இருக்கும் பிஏபி அண்மைய சில பொது தேர்தல்களில் எதிர்க்கட்சிகளிடம் அதிக தொகுதிகளை இழந்துள்ளது. இரண்டாயிரத்து இருபது பொது தேர்தலில் எதிர்க்கட்சிகள் பத்து இடங்களில் வென்றது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் வரி விதிப்புகளால் அந்த வணிக நாடு பாதிக்கப்படும் என்ற அச்சுறுத்தலுக்கு மத்தியில் இத்தேர்தல் நடைபெறவிருக்கிறது. நேற்று கூட அக்குடியரசின் ஈராயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான வளர்ச்சி கணிப்பு ஒன்று முதல் மூன்று விழுக்காட்டில் இருந்து சுழியம் முதல் இரண்டு வரை என குறைக்கப்பட்டது. உணவகத்தில் கிச்சாப் கோழியை எலி ருசி பார்க்கும் காணொலி ஒன்று நேற்று முதல் வைரலாகி வருகிறது. இதனைத் தொடர்ந்து அந்த உணவகத்தை தற்காலிகமாக சுகாதார அமைச்சு மூடியுள்ள நிலையில் நிகழ்ந்த தவற்றுக்கு வாடிக்கையாளர்களிடம் மன்னிப்பு கோரியுள்ளார் அந்த உணவகத்தின் உரிமையாளர். செராஸ் பண்டார் மக்கோத்தாவில் உள்ள ஏ என் ஆர் பிஸ்ட்ரோ உணவகத்தின் உரிமையாளர் ஆஸ்மான் கான் வெளியிட்ட அறிக்கையில் தாங்கள் வருத்தம் தெரிவிப்பதாகவும் எத்தகைய விமர்சனங்களையும் ஏற்க தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளார். தனது உணவகத்தில் வாரந்தோறும் பூச்சி கட்டுப்பாடு மற்றும் சுத்திகரிப்பு பணிகள் நடைபெறுவதாகவும், இருந்தாலும் பழைய வடிகால் மற்றும் கழிவுநீர் குழாய்கள் அருகில் இருப்பதால் நீண்ட காலமாக எலி பிரச்சினைக்கு உள்ளாகி வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். இதனிடையே அந்த இடத்தின் முக்கியமான வடிகால் மற்றும் கழிவுநீர் அமைப்புகள் எலிகளின் குடியிருப்பாக மாறிவிட்டதாகவும் அதற்காக உள்ளாட்சி நிர்வாகம் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். தற்போது அந்த உணவகம் சீரமைப்பு பணிகளில் ஈடுபட்டுள்ள நிலையில் விரைவில் மீண்டும் செயல்படும் என நம்பப்படுகிறது. பந்தாய் Teluk Mak Nikkiற்கு அருகே புக்கிட் பெண்டேரா மலையேறும் போது நான்கு தோழிகள் கீழே விழுந்ததை தொடர்ந்து பெரும் அதிர்ச்சி மற்றும் அச்சத்தில் இருந்து இன்னும் மீள முடியாமல் உள்ளனர். பதினெட்டு வயதுடைய அந்த இளம் பெண்கள் அனைவரும் மலையேறும் போது திடீரென மலையோரத்தில் இருந்து கீழே விழுந்ததால் அவர்களில் ஒருவர் இடுப்பில் காயத்திற்கு உள்ளானதால் நடக்க முடியாத சூழ்நிலைக்கு உள்ளானார். இதர மூவர் சொற்ப காயத்திற்கு உள்ளாகினர். இவர்கள் அனைவரும் தீவிர முயற்சிக்கு பின் உதவியை பெறுவதற்கு கெமாமான் தீயணைப்பு மற்றும் மீட்பு படை நிலையத்துடன் தொடர்பு கொண்டனர். தகவல் கிடைக்கப்பெற்ற ஏழு நிமிடங்களுக்கு பின் சம்பவம் நிகழ்ந்த இடத்திற்கு தீயணைப்பு மீட்பு நிலைய அதிகாரிகளும் உறுப்பினர்களும் விரைந்து வந்ததோடு ஆம்புலன்ஸ் வண்டியுடன் தொடர்பு கொண்டு பாதிக்கப்பட்ட பெண்ணை கெமாமான் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றதாக கெமாமான் தீயணைப்பு மற்றும் மீட்பு நிலையத்தின் நடவடிக்கை அதிகாரி ஜுனாய்டி முகமது தெரிவித்தார்.